அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 85. புல்லறிவாண்மை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 841 அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையா துலகு. அறிவில்லாமையே இல்லாமைகளுள் பெரிய இல்லாமையாகும். மற்ற இல்லாமைகளை இல்லாமையாகக் கருதாது உலகம். 842 அறிவிலான் நெஞ்சுவந்து ஈதல் பிறிதியாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவற்றவன் மனமகிழ்ந்து கொடுப்பது பெறுபவனின் நல்வினையே தவிர வேறொன்றும் இல்லை. 843 அறிவிலார் தாந்தம்மைப் பீழைக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. அறிவற்றவர் தனக்கே தான்செய்யும் துன்பமானது பகைவராலும் செய்ய முடியாதது. 844 வெண்மை எனப்படுவ தியாதெனின் ஓண்மை உடைய மியாம் என்னும் செருக்கு. அறிவில்லாமை எனப்படுவது எது என்றால், நல்லறிவு தான்பெற்றுள்ளோம் என்கின்ற அகந்தையாகும். 845 கல்லாத மேற்கொண் டொழுகல் கசடற வல்லதூஉம் ஐயம் தரும். பயிற்சியில்லாதவற்றை மேற்கொண்டு நடந்துகொள்ளுதல் குற்றமில்லாது கற்றவையுள்ளும் சந்தேகத்தை உண்டாக்கும். 846 அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி. தந்தவரைத் திருத்திக் கொள்ளை முடியாதவருக்கு உடலைமட்டும் துணியால் மறைப்பது அறிவாகுமோ? 847 அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. அரிதான இரகசியங்களையும் வெளிப்படுத்தும் அறிவற்றவன் தனக்கே பெருந்துன்பத்தைத் தேடிக்கொள்வான். 848 ஏவ்வும் செய்கலான் தான்தேரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். சொல்லியும் செய்யாதவன் தானும் அறியாதவன் தன்னுயிர் போகும் காலம்வரை நோயாவான். 849 காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான்கண்ட வாறு. அறிவற்றவனுக்குக் கற்றுத்தரும் அறிவற்றவன் தான் கற்றதையே அறிவெனக் கருதுவான். 850 உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப் படும். உலகமக்கள் உண்டென்பதை இல்லை என்பவன் இப்பூமியில் பேயாகக் கருதப்படுவான். நன்றி மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.